பூச்சிக்கார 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 பூச்சிக்கார
அடா பரம்போக்கே, எங்க பானை விடுறாங்க வர எடு கூட்டுக்கிறான். ஆடா உங்க அம்மா போத்தார மாட்டியா? பாக்காட்டுறா பாக்காட்டுறா. யார் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வாடா என்றால் என்ன சொல்றான்?
டேய் அழைத்தல்,
அழைத்தல் என்றால் அழைத்தல் என்றால் என்ன?
டேய் செப்புதல்,
செப்புதல் செப்புதல் என்றால்
போடுறா போடுறா
டேய் உரைத்தல்.
உரைத்தல் உரைத்தல் என்றால் அம்மா நகிங்க தெரியுமா?
மாட்டாடா போடுறா.
ராவ்
அப்படியே
அப்படியே நக்கின்னு நக்கன பையன்.
சி எத்தனை எங்க சேர்த்துட்டுங்க போ. ஏமா அந்த ரெண்டு பசங்க வந்தானுங்களே வெளியூருக்கு போகணும்னு சொல்லிவிட்டு யாருன்னா பார்த்தீங்களா தெரியுமா? ரெண்டு பேரும் வந்தானுங்களா, ரமேஷ் இன்னொரு பையன் ஒருத்தன் மீச வச்சுருந்தான் அவன். எங்க தான் போனானுங்க தெரியல பாவனுங்க. வாய் மனுஷன் விட்டு போட்டானுங்க. அனாதை பேர் சுத்துறானுங்க.
டேய் கணக்கை
ஏய் கம்முனிடுறா, பனியில் என்ன வெறியாத்தாரா எவனா இருந்தாலும்.
கம்முனுறாவா?
நானே ஆள் இல்லைன்னு தேடி வரானு.
டேய் கணக்கை
ஏய் உங்க கோலைய கம்முனு டென்ஷன் ஆகிடுவேன் நான்.
உக்கால ஓயா. டேய் கணக்கு
யாரா?
பூச்சிக்காரன் பூச்சிக்காரன் பூச்சிக்காரன்
இனி சரவெடி.
எங்கேயோ வானம் விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. ஏய் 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 போடா போடா. ஆடா பரம்போக்கே, எங்கேயோ பானை விடுறாங்க வர எடு கூட்டுக்கிறான். ஆடா உங்க அம்மா போத்தார மாட்டியா? பாக்காட்டுறா பாக்காட்டுறா. நான் எதுக்கு வர்றான்?
அடங்க
ஓடுறான்
எப்படியா எப்படியா பையன் இல்ல சும்மா நின்னுங்கிறவங்க மேல இசு பாட்டு இசு பாட்டு அடிச்சு காணுங்கிறானா?
சாவடுறான். எங்கேயோ பானை விடுறாங்க வர எனக்கு கூட்டுக்கிறாடா பானா.
ஆள் எப்பேர்
மாடு.
ஆள் வயிறு கம்மியா இருக்குது. யார் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க அம்மா தாலி அறக்கா.
ஓ
யார் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு
உங்க அம்மா தாலியா அரைக்கவா?
அரகோ.
தாலி என்றால் என்ன?
ஐயோ ஐயோ
ஏம்மா ஐயோ. தாலி என்றால் தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
என்னடி அம்மா, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம் திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
ஆடா போயா.
ஆணு ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றது திருமணம்.
அவன் மாட்டான்டா, அவன் மாட்டான்டா.
ஐயோ அம்மா ஐயோ
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஆணு பொண்ணு ஒன்னா சேர்றதுனாவா? ஆ லோடு ஆக்கத்து லோடு லோடு
ஓ, லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆக்குறதுனாவா? லோடாக்குன்னு வெளியே வந்து
ஓ, லோடாக்கு என்று விழுவது விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா என்ன பிளேடு மாரி அறக்குறான்டா டேய்.
போத்த மாட்டடா.
விளையாடு என்றால் என்ன?
பிரியாணி என்றால் பிரியாணி என்றால் சேவிங் செய்வது.
சேவிங் செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி மாதிரி வைக்கிறான்.
டேய் வாடா.
வாடா என்றால் என்ன?
சத்தானா சாகுரு.
வாடா என்றால் என்ன சொல்றான்?
டேய் அழைத்தல்.
அழைத்தல் என்றால் அழைத்தல் என்றால் என்ன?
டேய் செப்புதல்.
செப்புதல், செப்புதல் என்றால் என்ன?
போடுறா போடுறா
டேய் உரைத்தல்.
உரைத்தல், உரைத்தல் என்றால் என்ன?
வாண்டாடா போடுறா.
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
தலை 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 இல்லடே. ஏய், யாரு சொல்லிட்டு தேவடியா போய் வள்ளிக்கிறாரு.
டேய் கணக்கு.
ஏண்டா மாட? ஏய் என்னடா நம்மள போய் கணக்குன்றா? யாரா அவன்?
யாரா தெரியலையா?
நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
அப்படி திரும்பிடா.
ஏய், ஆள் இந்த பக்கம் தானே லூஸ் ஆகியா என்ன?
இந்த பக்கம் திரும்பிடாடா. வட்ட மான எல்லா பக்கம் திரும்பிடாண்டா.
நான் என்ன?
இது நல்லா இருக்கிறது அந்த போட்டி.
எங்க எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு, நல்லா தலையை பொத்தாரட்ட வச்சுக்கிட்டு சத்திர ஜமீனா.
டேய், உனக்கு நம்பிக்கை வரவில்லை.
வெள்ளை கேட்டு
உன் வார்த்தையை கேட்டு குற்றத்தில் புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம். அப்படி வருகிற நேரத்திலே நமது குருபகவான் பைரவர் கருத்திருக்கிற மந்திரைக்குலை கரத்தொட்டு என்று உரைத்தார்.
நான் சொன்னேன்.
உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்கத்தனமாக அகோரமாக மாறிவிட்டது.
ஏ சாமியே, நீ நல்லா இருந்தாயா சாமியா? உன்னை நீ எங்க போய் இந்த மாதிரி ஆகின்னு வந்த ஏ சாமியா?
முனியாண்டி வியாசம் இது பரோட்டா மாவை பேர போய் சாமி புட்டு.
ஏய், புடிட்டாங்க. புடிக்கிறதுக்கு தானே இடம் நல்லா இருக்குது. ஒருபட்ட கை போட்டுக்கிட்டுறாங்க.
உருவம் மாறினா கூட பரவாயில்ல, தலையை படுறா எப்படியோ பேர் சிக்குது.
ஐயோ
பாம்பு ஆறுனா உள்ள போச்சுன்னா கூட வெளியே வரத்துக்கு வழி தெரியாது போலுக்குது.
தலையா
எப்படியும் சலூன் கடைக்கு போனா ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க கட்டிங் பண்ணோம்.
ஏய், உன்னை அச்சுன்னு வச்சுக்கோ ஆயிரம் ரூபாவா?
என்னடா
இப்பெல்லாம் ஆயிரம் ரூபாய் கிடையாதுடா. கட்டிங் பண்ணணும்னா, பேஸ் வாஷ் பண்ணணும், மூஞ்சி கிரீம் போடணும், தலைக்கு ஜெல்லு போடணும்.
ட்ரிம்மிங் பண்ணோம்.
எப்படி பார்த்தாலும் நாலு மூணு அஞ்சு ஒம்பது மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா ஆகும்.
நாலு மூணு அஞ்சு ஒன்பது மூணாயிரத்தி ஐநூறு ரூபாவா?
அப்படி இல்லை, நாலு மூணு அஞ்சு ஒன்பது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நாலு மூணு அஞ்சு ஒன்பது மூணாயிரத்தி.
மொத்தம் எனக்கு தெரியாதா?
ஏ மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்?
என்ன பண்ணலாம்?
ஒன்னு அப்படி செய்யலாமா?
எப்படி
எங்கன்னா காஞ்ச பணவாழை இருக்குதா பாரு, எட்டாந்து தலைமையில போட்டு கத்த வத்து குச்சி கீச்சு வச்சோம்னா அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பரு பருன்னு சொட்டியத்துல போச்சா.
தல எப்படி தல
எல்லாம் அப்படி தல.
ஆமா, நான் வெள்ள பண்ணிய பணம் வர போட்டு தீர்த்துட்டா உங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு கிலோ கொடுக்கும்.
சொன்னானே சொன்னானே இலகாரமாக்குறேன்னு நான்.
ஏன்டா டேய், ஏன்டா கலக்குறோம் வெளுக்கிறோம், திரும்பி யூடியூப் சேனல், விடிவெளி யூடியூப் சேனல் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
எதுக்குடா அந்த ஒரு வார்த்தையை மறைக்கிறேன்? சொல்லிடுறா டேய்.
என்ன சொன்னானே அவனை பாத்தீங்கன்னா என்ன சின்னுக்கிறீங்க?
டேய், இந்த மதுரைக்குள்ள கரத்தொட்டு எடுத்த பிரதான் ஏன் உருவப்பட்டு மாறியது.
ஐயா ஆ பார்வதி ஓய்
அந்த நேரத்தில் கேட்டு இந்த மந்திரைக்குள் கட்டுப்பட்டவர் யார் என்று உலகால நாயகி ஏழு அவதாரத்தை தலை சிறந்தவர் செல்லியம்மனை கட்டுப்பட்டிருக்கிறார்.
செல்லியம்மனை கட்டுப்பட்டு இருக்கிறாள்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு பெயரை மாற்றமைத்து விட்டார்.
ஏய் என்ன பேருங்க?
சந்திரசேகர் ஜமீனார்தலால் இந்த மதுரைக்குலை கரத்தொட்டு எடுத்து அகர் உருவத்து பெற்றதால் இந்த முதல் சந்திரசேகர
நயினார்.
சந்திரசேகர நயினார் மறைத்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவர் ஒருவனிடம்
ஏய் ஏய் வேகமா போனா செத்துருவேன்.
என்னடா வேகமா போன செத்துருவோம்.
ஆமாங்க, மேல் மலையாளம் போன உடனே மந்திரவாதி நம்மளை பார்த்து என்ன கேட்டாரு?
பேர் கேட்டாரு.
வேற கேட்ட உடனே நம்ம பேரு ஒரு செடி வச்சுட்டாரு.
ஆமா
என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு போய் எனக்கு குரு துரோகம் செஞ்சுனா நீ எங்க இருந்தாலும் சரி உன் உயிர் உள்ள செடி எங்க புடுங்கினா நீ எங்க செத்துருவே சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவர் நீராட போன நேரத்துல மந்திர கோலே தெரியாது எத்தாந்து இருக்கும். வந்து பார்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அப்படி என்றால்
உலகத்துல மந்திரவாதி ஒண்ணு இருந்தா அது நீயா தான் இருக்கணும்.
அப்படியா
அவன் இருக்கக்கூடாது. தடி பையனை காலி பண்ணு.
புறப்படுற போகும்.
கோவிந்த சாமியும் கந்த சாமியும் மந்திர கோல காவலாக வைத்து விட்டு தடாக சென்று நீராடி விட்டு வந்து விட்டேன். மந்திர கோலை எடுத்துக்கொண்டு அன்னை பகவதி வணங்க வேண்டாம். அம்மா தாயே,
நெருப்புடா, நெருங்க முடியுமா?
சரக்குடா சைடிஸ் இல்லாத குடிக்க முடியும்.
பருப்புடா ஏவாத கரைய முடியுமா? பாம்
வாய், அது கூட இந்த விளையாட்டு நல்லா இருக்குதுடா மச்சான்.
நீ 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 நீ
ரெண்டாயிரத்தி பதினாலு நியூ விளையாட்டுடா இது.
பதினாலு
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ விளையாட்டு சூப்பரா இல்ல மச்சான்? அதே இந்த மாதிரி வராது. சும்மா சும்மா வாய் விடு வாய் சும்மா.
இதெல்லாம் பண்றானே அப்படின்னு தப்பா நினைக்க போறீங்க. என் தம்பி போல தான் அது.
ஆமா ஆமா, பெரிய பையன் அவரு. சும்மா அதெல்லாம் அப்படிதான் விடு.
வீட்டுல அமைதியா இருக்குதுங்க பாரு என்னென்ன பண்ணுது.
மானங்கட்ட பசங்க.
மானங்கட்ட ஊருக்கு போறிவேன்.
ஆமா ஆமா.
ஏய் கந்தசாமி, என்ன ஆவா?
ஏய் ஏய் என்னடா?
ஏய் குருவகாண்டா,
ஏய் நானே குரு, அவன் எனக்கு சிஷியன்டா.
நீ குருவா?
வத்தா ஏடா கூடமா பேசுனா பழுக்கு பழுக்குன்னு வத்தா நாளை பின்ன வெளியே வரும்போது யாருன்னா பெரியவங்களை கூட்டோடா.
ஏய்
ஐயோ
ஏடா கூடமா வந்து மாட்டிக்கிட்டு வத்தா ஒத்த வாங்க போற.
டேய்
வாடா தண்ணி சாப்பிட்டு அட்றா அவனை.
தல, இப்போ உம்மா எடிட்டா சாமானா எடிட்டா
ஆ
இருடா இருடா,
மொத்தம் ஓர பேசினீங்களா? உங்களை அடிச்சுன்னா வச்சு காது கபட கபடா இருந்தோம். பெரியமெல்லாம் வீட்டுல மட்டும் தான் மரியாதை, எங்கெல்லாம் மரியாதை கிடையாது. உங்க மேல ராஜா திட்டுவாரு கேட்கலாம். ஏய் உம்மல ஒரு அடி தான் அடி எடிட்டா
தலை கவனி தலை உச்சா போயிட்டு இருக்கிறா. யூரின் சுமல் ஹெவியா வருதுடா.
நேற்று என்ன பரவாயில்லானுங்கிறான் உங்க அம்மா, என்ன பரவாயில்லானுங்கிறான். குத்துரு குத்துரு. ஏய்
குத்துட்டு அவன்கிட்ட ஏன் கேக்குறான்? அவனுக்கே பத்தாது.
போட்டு தள்ளிடுவான் உங்க அக்கால. ஓய்
கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறப்பா. அங்க போனான்னா என்ன புடிச்சுக்கிறேன்.
ஏய் முச்ச பச்சதா பச்சதா இது உங்க அம்மா அண்ணன் கூட சூத்தான்.
ஏய் தலை அலறா தலை அப்படியே நிக்கிறான் பாரு.
பயப்படுறான்டா பாய்.
டேய், மண்ணு மேல ஆயிரம் பேருக்கு பாருங்கடா.
நாங்க வீட்டு உள்ள வாழ்வோம் போடா.
வீட்டு உள்ளவா, மண்ணுக்கு உள்ள போகாதீங்க.
ஏய் மொத்த மண் உள்ள போற எம்தாண்டு உள்ள போற அதெல்லாம் கேட்டாங்களா?
டேய், எங்கடா பாருங்க, மந்திர வழி யாரா எத்தவன்?
வச்சுடு.
வரார் பார்.
டேய் கோவிந்தா, நன்றி கெட்ட பயலே, நயவஞ்சகனே, படுபாவி மோசக்காரா, பலமான செடி யாருடைய செடி என்று கேட்கும் பொழுது என் மனதுல சந்தேகம் ஏற்பட்டதப்பா. கடைசியில என் உயிருள்ள செடி வேறோடு விழுங்கினால் என் உயிர் போயிடும். நான் சொன்னது கேட்டு உயிருள்ள செடி எத்தந்துட்டியா? டேய், உங்கள் மூவருக்கு நான் உயிரை கொடுக்கிறேன்.
ஏய் பேசாதடா, உங்க அம்மா ஓரா பேசுறேன் தல.
மந்திர கோலையும் அந்த செடியை எங்கிட்ட கொடுடா.
அடி சாவடி அவனை.
குருவே, இந்த மந்திரை கொலை தங்கள் கரத்தில் கொடுப்பதற்காக சிரமப்பட்டெடுத்து இதை பார்த்தீங்களா? தங்கள் உயிரை பதம் செடியை வேறொரு பிரிவு வந்திருக்கிறது.
ஓடிய.
இதில் அனைவரும் பக்கைக்கிழங்கள் செல்கிறது.
ஆமா ஓடியே.
இப்போத பார்.
சாவடி மொத்த எத்தனை பாக்கி குடிப்பான்?
ஓடுறா ஓடுறா. வாய் மேல ஏற்றா.
ஒண்ணு மூணு குத்தா பத்தாது, இன்னொன்னு குடுங்க இன்னொன்னு குடுங்க. நோக்கால ஒண்ணு ரொம்ப ஆத்திரம் வர தலை நம்மளுக்கு.
பெரியப்பா உங்ககிட்ட பாக்கெட்டு கேட்டு வாங்கி குடிச்சான்.
பின்ன என்ன பண்ண வாயினா சொல்லியிருந்தாங்கன்னா ஏய் அது லட்சம் சாக மாட்டான்.
அட மானங்கட்ட பசங்களா, நீங்க வாங்கி கொடுக்குறவன். ஆ
இப்ப பாரு ட்ரீட்மெண்ட்
பண்றா.
டேய் கணக்கு, டேய் என்னடா இதை நாத்தடிக்கியா?
ஓ என்னங்க? ஏய் பின்ன குசு விட்டா நாத்து அடிக்காத மணக்குமா?
ஆடா பாண்டி, அச்சி தண்ணிகள்
காலி பண்ணுமாடா.
அந்தாண்டா பாய்ங்க.
என் குச்சியிலே செத்துருவானா எங்க பெரிய பையன்.
என்ன சூத்தா இல்ல கிரைண்டர் சூத்தாடா பாய்.
ஆமா நான் கிரைண்டர் சுத்தேன், நாலு படி அடிச்சு உளுத்த மாதிரி ஊற வச்சு உள்ள போடு. குச்சிக்கு நாட்டுதான் காலத்துமே இட்லி சுட்டு பூசணிக்காய் குழம்பு வச்சு சாப்பிடு, சும்மா டேஸ்டா இருக்கும். குச்சி இட்லி
இட்லிக்கு இட்லிக்கு பூச்சி
ஆமா, அவங்க வீட்டுல காம்பினேஷன் அதான்.
நல்லா இருக்கு தலை.
குடு.
ஆமா
ஏன்டா டேய், அரிசி ஊற வச்ச போடுறா, நீ ஆட்டி கொடுத்தனா பூசணிக்காய் குழம்பு வச்சு தொட்டா கோயிசாமி கொடு.
ரோஜா ரோஜா ரோஜா.
ஓடு ஓடு.
டேய், குருவாக கிழக்கு வந்தது என் மனைவியை சந்திக்குவது.
ஏய் ஆமா
ஐயோ கணக்கு.
கரும்பு ஏத்திட்டாங்களே, ஃபீல்டு ஓவர் போலுது. ஓவர் லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க. சுகர் மில்லுக்கு நவுந்துக்கிட்டு போகுது.
ஆமா, கரையா முடிச்சு விட்டு போடுவேன் சுகர் மில்லுக்கு.
கல்யாணம் பண்ணியா?
கரையா முடிப்பாங்க.
ஆ சரிடா சரிடா.
ஐயோ கரை பூண்டியா பக்கத்துலேயே கிடக்கு, எனக்கு தெரியல என்ன பூண்டின்னு.
என்னம்மா? ஆ ஆ வார
கணக்கு பிள்ளை
ஊர் பக்கம் அப்பா வந்து எட்டி பார்த்தா தானே.
எங்க வருஷத்துக்கு ஒரு முறை வரேன்.
டவுன்ல போயிட்டாங்க தெரியுமா?
இதுக்கு மேல ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வாமா.
கணக்கு பிள்ளை அப்படியா?
ஆ
ஏமா நீ என் கணவர் வெளியூர் படிக்க, நீ படிக்கிற கணவர் எங்க?
தோந்து நிக்கிறாரு. என்ன என்னம்மா தாலி கட்டுவர் போய் அவயம் பண்ற?
யார் இவனா? நம்ப முடியல, நம்ப முடியல.
ஐயா தாமா வண்டி நல்லா தான் ஓடிட்டு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
ஐயோ ஐயோ,
பட்டறை எட்டு விட்டு வெட்டிக்கு டிக்கெட்டு போயிட்டுங்க எல்லாம் முடிச்சு ஆர்டிஓ ஆபீஸ்ல எட்டு போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி வச்சு
ஆமா, நான் பாய் அம்பாசிடர் காரு ஏத்து விட்டு எப்சிக்கு மாடையா.
ஏன் கணவர் விடுதானே?
அவரே தான்.
என்னங்க ஐயோ தூள மாட்டேன் காட்டுறாங்க.
அவன் இல்லம்மா. ஏய் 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 ஏய்
ஏய் ஏய்,
ஏய் ஏய் ஏடா அறிவு இல்லை உங்க அச்சுன்னு வச்சுக்கா.
உருவ மாறினா கூட அவன் புத்தி மாறத பாடுறா.
டேய்
மார்கழி மாசம் போய் சேர்த்து இந்த மாசம் கூட இந்த மாதிரி இருப்பா.
ஏண்டா
கை மாசத்துல கூட இருப்ப இந்த மாதிரி.
சி
டேய் ஏண்டா வெளியூர் தலக்கத்துல கட்டுப்படுத்த சமாரம் என்னடா அதே மோர் தெரியுது
ஆ அது ஒண்ணு இல்லை ஐயா, அவன் உள்ள இருந்து வரும்போது நாலு பழம் சுத்தி உள்ள கட்டி வந்துக்குது.
மாடே என்னை மருதாகி.
எங்கேயோ அவுத்துட்டு இருக்கிற மச்சான் முச்சி.
ஆமா என்னடி இது?
நான் வேற சொல்லட்டுமா?
ஆ செய்ய வேணாம்.
நிறைய மாத கர்ப்பிணி.
டேய் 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 நீ லாய்க்கு குழந்தை செல்வம் நலம் இருந்தோம்.
ஆ
அந்த அவனுடைய நிறைத்தால் இப்ப நிறைமாத இருக்கிறார்.
ஆமா, கேளு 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 கேளு.
நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும். குழந்தை என்ன செய்கிறான்? உள்ளே இருக்க வேண்டிய குழந்தை குவா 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 குவான்னு கத்துகிறான்.
குழந்தை குவா குவான்னு கத்தாது, குள்ளேரி மாதிரியா கத்தான்.
யார் அவன்? டேய் மீண்டும் செவி கொடுத்து கேட்க.
மறுபடியுமா
டேடி.
பாரம்பா.
டேய் டேய் உள்ளே இருக்க வேண்டிய குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
ஆ
எந்த வாத்தியார உள்ள சொல்லி சொல்லி கொடுத்துருப்பான்? ஆ எந்த வாத்தியார் சொல்லி கொடுத்துருப்பான்?
என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாந்தா கூட என்னப்பா வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிடுது.
ஆ
அது உன்னை டாடின்னு கூப்பிட்டுருக்காது, போடா கேடி.
யார் அவன்?
என்னங்க இவன் என்ன நான் போடுங்கிறான், மேல குள்ளா போடுங்கிறான், காதை பூ வச்சுக்கிறான்.
உன்னை பார்த்து
நீ எந்த இதுல தான் சேர்ந்த?
நான் பலாப்பட்ட கோத்துறான்.
அப்படியா?
ஆமா. ஏன் உன்னை பார்த்தா கூப்பிட்ட தாடின்னு, என்ன பார்த்து கூப்பிட்டு தாடி.
எனக்கு பழகிற குழந்தை எப்படா
சிண்டாடி சிண்டாடி.
என்னங்க எதை கேட்க வரீங்க?
நிர்வாகமாக இருக்கிறாய்?
ஆமா
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் கேள்விப்பட்டது.
இருக்கிறது ஆசை எனக்கு மாங்காய் வேணுங்க.
என்ன ஆசை?
டேய்
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிட போல ஆவலாகும்.
மாசமனா அம்மா கூட்டினாந்தா மாங்காய் மரத்துல ஏறி மாங்காய் சாப்பிட்டு கீழே வந்து செத்து போட்டுமே.
ஏத்து விடி.
என்னங்க எனக்கு முட்டை சாப்பிட வேணும்.
வேற டேய் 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 என் மனைவிக்கு முட்டை சாம்பல் வேணுமாண்டா?
சோறு அவனால
தலைவர் ஐயா வீட்டுல
தலைவர் வீட்டுல.
அங்க சாம்பல் இருக்குமா?
என்ன இருக்கா?
அம்மா கூட்டினாந்தா ஒரு சொறி சொறி கொடுத்தாரு.
என்னங்க எனக்கு இப்போதாங்க முக்கியமான ஆசை, எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
என்ன? டேய் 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 படி போகிறது. ஏன் மனைவியார் குளிர் தாங்க முடியவில்லை, ஆகினால் பசி தாங்க முடியவில்லை, ஆகினால் டீ பிஸ்கட் வேண்டாம்.
மில்க் பிஸ்கட்.
பிபிசியாதா?
டீ பிஸ்கட் வேணா டீ
டேய் டீல தான் பிஸ்கட் தோண்டி சாப்பிடுவாங்க, அதுல கூட தோண்டி சாப்பிடுவாங்க.
அவன் சாப்பிடுவானா?
அவன் சாப்பிடுவான் போலக்குது. நான் ஓய்வு எடுக்கிறேன்.
நீ சென்று ஓய்வெடு.
ஆகிட்டுங்க.
டேய் அடடா
மெல்ல மெல்ல நடந்து போமா, இல்லைன்னா ஆபாசம் ஆகிவிடும்.
டேய் இருந்தாலும் இந்த மதுரைக்குள் கட்டுப்பட்டவள் உலகாலும் நாயகி செல்லில் உழைத்தேனே. ஏய் அது மட்டும் கிடையாதுடா, உன்னிடத்துல ஒரு உண்மைக்கு மனு வச்சு அது மட்டும் கிடையாது.
என்னங்க
ஏன் கண்முன்னே காட்சி உழைக்கும் என்று உரைத்தேன். அந்த நேரத்தில் என்ன உரைத்தால் தெரியுமா?
செல்லியம்மன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால்
எனக்கு நரபலி கொடுத்தால் உன் கண்முன்னே காட்சி கொடுப்பது உரைத்திருக்கிறார்.
நரபலி தானே தொகராம்பரம் வெட்டு.
ஆமா, கை கால் யாருக்கும் மாட்டா. நீ புஜம் புஜம்.
நரபலி எப்படி இருக்கிறாரு?
ஒரு ரம்யா
நரபலி எப்படி இருக்க வேண்டும்? தாய் தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
சைலண்ட்.
தலாச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்க கொடுத்திருக்கிற நீ போய் அழைச்சிட்டு வர போறா.
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சங்க ஒரு சுமந்து பெண்ணா இருக்கணும். கையில வெண்ணெய் வச்சுக்கினு ஆயா நெய் கழிகிற.
என்னடா சொல்ற?
இப்ப ஆத்தா கேட்ட நரபலின்னா உங்க மனைவி இருக்காங்களே, உங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலைச்ச பொண்ணு
அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிஞ்சு எத்தனாவது குழந்தை?
டேய் தலைச்சகர் சொந்திருக்க.
அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடுற வெட்டுறாவும் மாட்டாட்டியா?
ஏய் ஓடு
மனைவி
அந்த அண்ணா மயிர் போடுங்க.
டேய் என் மனைவி நேரப்படி கொடுப்பேன்.
ஏங்க இந்த பொண்டாட்டி போனா ஆயிரம் பொண்டாட்டி கட்டலாம், இந்த குழந்தை போனா ஆயிரம் குழந்தை பெற்றுக்கலாம். செல்லியம்மன் கண்ணீர் வருவாளா, காட்சி கொடுப்பாளா?
அழைச்சிட்டு வர மனைவியா
தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தா உண்டோ?
கம்பல்ல நீதான் குண்டு.
வருவாயி உன் அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீ நிருபதகரமாக இருக்கிறாய்.
என்னங்க
ஆகிறால் தாயும் சேவை சுகப்பிரசவமாக வேண்டும் என்று மனதில் எண்ணி நம் குழந்தை ஆலயத்துக்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதற்கு நான் வேண்டுதல் வைத்திருக்கிறேன்.
நானும் இதுதானே எண்ணிருந்தேன்.
ஆடு தானா வந்து தலை கொடுக்குறது போ.
என்ன தானே தரணும்.
பைத்த பைத்தியம் லூசுதானே.